வணக்கம் மக்களே, Nida farm India channel வந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம என்ன ஸ்ப்ரே பண்ணுறோம். இது வந்து டூம் ஃப்ளவர். இது 2.5 ml வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு. இது வந்து பூ வந்து நல்லா சிறப்பாக எடுத்து கொடுக்க இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டபுள். இதுவும் அதே மாதிரி தான். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொடுக்கும், நல்லா ஈல்டு அதிகமாக பண்ணி தரும். 1 ml போட்டு ஒரு லிட்டரில் போட்டு அடிக்கணும். பூவெல்லாம் நல்லா குண்டு குண்டாக நல்லா வெள்ளை கலரில் வரும். இது வந்து நல்லா ஒரு எஃபெக்டிவாக இருக்கும் டபுளுங்கிறது. அதுக்கு அடுத்தாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இசாபின் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சிறப்பான மருந்து. இந்த மருந்து இந்த தெளிப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 ml வந்து ஒரு லிட்டருக்கு போட்டு நீங்கள் நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி, அதாவது பூச்சி மருந்தோடு மிக்ஸ் பண்ணி நீங்கள் அடிச்சிங்கன்னா நல்லா ஒரு சிறப்பான ஒரு ஈல்டு அதிகமாக இருக்கும். நல்லா பூ சிறப்பாக இருக்கும், குண்டு குண்டாக இருக்கும் பூ பார்க்குறதுக்கு. இதேமாரி இந்த டாட்டா ப்ராடக்ட்டில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட் எம்என் மிக்சர்னு சொல்லுவாங்க. இது வந்து சுருக்கமாக பார்த்திங்கன்னா எம்என் மிக்சர்னு சொல்லுவாங்க. இது வந்து 2.5 கிராம் போட்டு லிட்டரில் ஒரு லிட்டர் வாட்டரில் போட்டு மிக்ஸ் பண்ணி அடிக்கணும். இப்போ இது சொன்னது எல்லாமே வந்து எல்லாமே ஒரே மாதிரி அடிக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எம்என் மிக்சரும் டபுள் ஒரு காம்பினேஷன் அடிச்சிங்க அப்படின்னா இசாபினும் மற்ற டூம் ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முறை அடிங்க. அதாவது 4 வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 மருந்து சேர்த்து அடிங்க. ஒரு வாரம் வந்து டூம் அடிங்க, ஒரு வாரம் வந்து டபுள் அடிங்க, ஒரு வாரம் இசாபின் அடிங்க, அதுக்கப்புறம் வந்து எம்என் மிக்சர் அடிங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா டபுள் அடிக்கிறீங்கன்னா ஜிப்ராலிக்கும் போரானும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அடிச்சிக்கிங்க. அப்படி அடிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பூவெல்லாம் பெருவிட்டாக வரும். பூவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்பு சுருக்கெல்லாம் அறவே இல்லாமல் போய்டும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பயோ மருந்து. இந்த பயோ மருந்து எப்போன்னு பார்த்திங்கன்னா இது வந்து பூச்சி மருந்தோட சேர்த்து அடிக்கும்போது தான் நம்ம அடிக்கணும். ஒரு 3 டேஸ் 4 டேஸ்க்கு ஒரு தடவை, 4 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் அடிச்சிங்கன்னா இப்போ நம்ம செடி இங்கே பார்க்குறீங்க பாருங்கள், இது மாதிரி ஈல்டு வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஒரு முறை இல்லை 15 நாள் ஒரு முறை, உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி வைங்க. நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு ஒரு தடவை உரம் வைக்கிறேன். அது உரம் வந்து எனக்கு பூ நல்லா இப்போ ஒரு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 கிலோ 3 கிலோ பூ வந்து ஏறிக்கிட்டே இருக்குது. ஏறிக்கிட்டே இருக்குன்னா அது it means எனக்கு இன்றைக்கி ஒரு 10 கிலோ வருதுன்னு வச்சிங்களேன், நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 கிலோ 13 கிலோ வரும். 13 கிலோ வருதுன்னு வச்சிங்கன்னா 5 கிலோ வருது. 30 கிலோ வருதுன்னு வச்சுக்கோங்க 35 கிலோ வருது. எனக்கு இந்த மாதிரி பூ வந்து ஏறிக்கிட்டே இருக்கும்போது நான் வந்து உரம் வைக்கிறதில்ல. ஏன் வைக்கிறதில்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, உரம் வச்சா நமக்கு என்ன பயன் என்னென்னா செடி வளரும், இப்போ துளிர் அடிக்கும், புதுசாக அரும்பு வரும். இதனால் நான் வந்து வைக்கிறதில்ல. ஆனால் இப்போ நம்ம செடியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக பார்த்திங்கன்னா துளிரும் வருது, அரும்பும் வருது, ப்ரொடக்ஷனும் வந்துட்டு இருக்குது. இப்போ நானே ஒரு ஸ்டேஜில் கன்ஃபியூஷன் ஆகிட்டேன். அதனால தான் நான் நேற்று கூட வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருப்பேன். 10 ஒரு 15 செடிக்கு வந்து நான் வந்து உரம் வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரே செடியில் 3 வேளையும் வந்துகிட்ருக்கு. ப்ரொடக்ஷன் அதாவது ஈல்டும் வந்துகிட்டு இருக்குது, அறுவடையும் நடந்துகிட்ருக்கு. அறுவடை பண்ணி அந்த கிள்ளி போட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புதுசாக துளிர் அடித்து புதுசாக அரும்பு கட்டுது. அப்போ புது அரும்பு கட்டும்போது கண்டிப்பாக உரம் வைக்கணும். உரம் அதாவது இந்த 5 கிலோ 10 கிலோ வந்து நம்ம வந்து ரொம்ப நாள்லாம் நம்மளால் நகர்த்திட்டு போக முடியாது. ஏன்னா செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உத்தேசமாக நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து குறைஞ்சபட்சமாவது ஒரு 10,000க்காவது உரம் வாங்கணும்.
அதே மாதிரி மேலே ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 10,000க்காவது ஸ்ப்ரே வாங்கணும். இதெல்லாம் ஒரு ஏக்கருக்கு. ஆக இந்த மாதிரி வாங்கும்போது நம்ம 20,000 அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக நமக்கு வந்து ஒரு செலவு. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 10 கிலோ பூ எடுக்கிறீங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா வரும். 300 ரூபாய் 250 ரூபா ஆன் ஆவரேஜ் ரேட்டு போட்டிங்கன்னா 1 லட்ச ரூபா வரும். 20,000 அப்படிங்கிறது செலவு. ஆனால் 10 கிலோ பூ எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக 2 ஆளாவது வேணும். அது நம்ம ஒரு ஆள், வீட்டில் ஒரு ஆள் இல்லை 2 ஆள் இருக்காங்க அப்படின்னா கூட ஒரு ஆளாவது வேணும். ஒரு 3 பேர் இருந்தால் தான் ஒரு 10 கிலோ பூவாக நம்மளால் அறுவடை பண்ண முடியும். ஆக வீட்டில் இருக்கிற 3 பேர் இருந்தீங்கன்னா கொள்ள லாபம், எல்லாமே நமக்கு லாபம் தான். 10 கிலோ தாராளமாக எடுத்துடலாம் 3 பேர். ஏன்னா ஒரு ஆள் வந்து 2 கிலோ 3 கிலோ வந்து எடுத்துடலாம். நம்ம ஒரு 12 மணி வரைக்கும் பூ எடுத்துடலாம் நம்ம, இல்லைங்களா? ஆக நம்ம வெளியிலேருந்து ஆளுங்க எடுக்க போகும்போது அது ஒரு எக்ஸ்ட்ரா செலவு தான் நமக்கு. இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரே செடி தான். இந்த செடியில் வந்து அரும்பு கட்டியிருக்கு, புது அரும்பு வந்துகிட்ருக்கு, துளிர் எடுக்குது, அறுவடையும் வந்துகிட்ருக்கு. இப்போ இந்த மாதிரி வரும்போது நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு வந்து உரம் போடலன்னு வச்சிங்களேன், என்ன நடக்கும்னா ப்ரொடக்ஷன் வராது, உற்பத்தி நமக்கு வந்து சரியான முறையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இதனால தான் நம்ம வந்து செடியை வச்சு பார்த்துருக்கேன். நாளைக்கு இல்லை நாளை மறுநாள், அது that means வந்து தேர்ஸ்டே இல்லை ஃப்ரைடே வந்து நமக்கு ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். நான் சேனலை வந்து நான் உங்களுக்கு வந்து நான் இந்த அப்டேட் பண்ணிடுறேங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 10 கிலோ பூ எவ்வளோ பரப்பளவு வரும் அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும். இது வந்து தாராளமாக ஒரு 25 சென்ட்லேயே வந்து 30 கிலோ பூ எடுக்கிறாங்க. நம்ம வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 20 கிலோ இல்லை 15 கிலோ பூவாவது நம்ம எடுத்தே ஆகணும். அதாவது 25லேருந்து 30 சென்ட்டுக்குள்ளே நம்ம கண்டிப்பாக 20லேருந்து 20 கிலோவாவது மினிமம் எடுத்தே ஆகணும், எடுக்கணும். எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நாள் வந்து 20 கிலோ வந்துடும், அடுத்த நாள் 20 கிலோ வரும் அப்படிலாம் கிடையாது. ஒரு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது ஒரு 2 கிலோவாக ஆரம்பிக்கும், 1 கிலோ 2 கிலோவாக ஆரம்பிக்கும். படிப்படியாக தான் ஏறும், படிப்படியாக ஏறும். 3 kilo 4 kilo 5 kilo 6 kilo 8 kilo 10 kilo 5 கிலோன்னு சொல்லிட்டு அப்படி ஏறிட்டே இருக்கும். ஏறி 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 பார்த்திங்கன்னா ஒரு 11 நாள் பூ அப்படியே ஏறி லாஸ்ட்டில் வந்து உச்சம் தொடும். அந்த உச்சம் தான் 20 கிலோ. அதுக்கப்புறம் 20 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன வரும்னா, நம்ம செடி வந்து தொடர்ந்து வந்து அரும்பும் துளிரும் எடுத்து மறுபடியும் வருது அப்படின்னா நமக்கு வந்து லாபம் தான். பூ வந்து குறைஞ்சாலும் மறுபடியும் பூ வரும். ஆனால் ஒரு சில இடத்துல என்ன நடந்துக்குது அப்படின்னா, பூ நல்லா ஏறி இறங்கும், ட்ராப் ஆகும், மறுபடியும் ட்ராப் ஆகிட்டு மறுபடியும் 15 நாள் டு டேக் டைம் அகைன் அது வந்து அரும்பு கட்டி புது துளிர் எடுத்து அரும்பு கட்டி வர்றதுக்கு 10லேருந்து 15 நாள் டைம் ஆகிடும். அந்த 15 நாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அறுவடை இருக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நான் என்ன பண்ணுறேன்னா, என்கிட்ட வந்து 1.5 ஏக்கர் இப்போ பரப்பளவில் இப்போ வந்து ப்ரொடக்ஷன் வந்துட்டு இருக்கு எனக்கு. இது வந்து 1 ஏக்கர் பரப்பளவு. நேற்று முந்தா நேற்றுலாம் வீடியோ போட்டதெல்லாம் ஒரு 30 சென்ட் பரப்பளவு. அதுக்கப்புறம் 1.75 ஏக்கர் 2 ஏக்கர், அதாவது 1.75ன்றது 2 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் இளஞ்செடிகளாக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு அரை கிலோ பூ அந்த மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே 2-3 மாதம் செடிகள் தான். சும்மா வர அரும்பு வரைக்கும் நம்ம லாபம்னு நினச்சி பறித்து போட்டுட்ருக்கோம். அது அந்த மல்லி இருக்குது. அதை வந்து அடுத்த வருஷம் நம்ம ஈல்டு கண்டிப்பாக எடுத்துடலாம். அடுத்த இந்த மாதம் பிப்ரவரி மார்ச்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு 50 கிலோ பூ எடுக்கலாம். காக்கடான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 சென்ட்டில் காக்கடான் வந்து நான் போட்டிருக்கேன்.
அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை வெள்ளம் வந்து கொஞ்சம் நம்ம கொஞ்சம் இந்த இப்போ இளம் செடி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதுவும் காக்கடனும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை என்ன ஆயிடுச்சுன்னா அளவுக்கு அதிகமாக தண்ணி அங்கே மழை வெள்ளம் வந்துருச்சுங்க தோட்டத்தில். அதனால் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அது பக்கத்தில் ஆறு இருக்கிறதுனால வெள்ளம் வந்துருச்சு. அந்த வெள்ளம் வந்தப்போ செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மடங்கி போச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு இடமும் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் புதுசாக காப்பாற்றி கொண்டு வர மாதிரி தான் ஆகிப்போச்சு. செடிகள் இப்போ நல்லா இருக்குது. ஸோ நான் இந்த மாதிரி ஒரு 3 ஏக்கர் பரப்பளவில் மல்லி இருக்குது, எனக்கு எவ்வளோ ஹார்வெஸ்டிங் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 100 கிலோ எடுக்கணும் நான். அப்போது நான் எப்படியாவது 1 டன்லேருந்து 1.5 டன் வந்து நான் வந்து பூ எடுக்கணும் சரிங்களா. அப்போ அது வந்து இன்னும் அந்த 1.75 2 ஏக்கர் வந்து இன்னும் நமக்கு வரல, 1.5 ஏக்கர் வந்துட்டுருக்கு. அந்த 1.75 ஏக்கர் தான் பரப்பளவுன்னு வச்சிங்களேன், அந்த 1.5 ஏக்கர்னு வச்சிங்களேன் அப்படி கிட்டத்தட்ட. அதனால் நான் எப்பவுமே வந்து ஒரு 3 ஏக்கர் சொல்கிறது, 3 ஏக்கர் மேலே தான் இருக்கும் தவிர குறைவாக இருக்கிறது வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி செடிகள் வந்து நம்ம தொடர்ந்து நம்ம பராமரிப்பு பண்ணும்போது 100 கிலோ வந்ததுன்னா நமக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10 ஆளாவது வேணும். அது குறைஞ்சபட்சம் ஒரு 10 ஆளாவது வேணும். ஏன்னா எப்படி ஏன் 10 ஆள் எப்படி பண்ணிவிடுவீங்க அப்படின்னு கேட்பீங்க இல்லையா, டவுட் வரும். எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா 3 ஏக்கரில் வந்து 3 பகுதியில் 4 பகுதியாக பிரிப்பேன். அடி உரம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நான் வந்து மருந்து அடிக்கும் போதும் அடி உரம் வைக்கும்போதும் பிரித்து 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 வைப்பேன். அப்படி வைக்கும்போது என்ன வரும்னா எனக்கு ஒரு பகுதி 4 பகுதியில் மொதல் பகுதி வந்து எனக்கு ப்ரொடக்ஷன் வரும். அந்த ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பூ கொஞ்சம் ட்ராப் ஆகும். ட்ராப் ஆகும் சமயத்தில் நான் என்ன பண்ண மறுபடியும் அடுத்த பகுதியில் வந்து மறுபடியும் ப்ரொடக்ஷன் வரும். ஸோ அந்த பகுதி பகுதியாக பிரிச்சும் போது 10 இருந்தால் போதுங்க. மாதம் ஃபுல்லாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ வந்துக்கிட்டே இருக்கும். 50 சென்ட்டில் வந்து 100 கிலோ வரும் தாராளமாக. சரி, இப்போ நம்ம இந்த தோட்டம் பார்த்தீங்க, விவசாயத்தை முறையை பார்த்தீங்க, நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்க பாருங்கள். இசாபின்னு நான் சொன்னது மறுபடியும் இந்த போஸ்டர் போட்டிருக்கேன். உங்களோட நன்மைக்காக தான், பார்த்துங்க, பயனடைங்க. நம்ம சேனலில் இன்னும் நம்ம இன்னும் என்ன விருப்பம் இருக்கோ இல்லை என்ன தேவைன்றது நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு தேவையான அளவு நான் பதிவு பண்ணுறேங்க. நன்றி, வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் காசு இல்லைங்க. நன்றி.